டாப்பான ஆடு, ஜம்முன்னு நல்லா ரெட்டை முதுகு ஆடு அப்படிதானே? ஆடு பல்லு எப்படி என்னாச்சு?
பல்லு சேர்ந்துருக்கு.
பல்லு சேர்ந்துட்டு. ஆடு எத்தனை மாசம் சனையா இருக்கும்?
ஒரு மூணு மாதம்
மூணு மாசம் இளஞ்சனையா தான் இருக்கும் அப்படிதானே?
ஆமா.
ஆடு என்ன விலை சொன்னாங்க ஃபர்ஸ்ட்?
பதிமூணு சொன்னாங்க.
பதிமூணு ரூபா சொன்னாங்க. நீங்க எவ்வளவு அடிச்சு குறைச்சு பேசுனீங்க?
பதினொன்னு.
பதினொன்னு. நீங்க எவ்வளவு மதிச்ச ஃபர்ஸ்ட்?
பத்துக்கு மதிச்சேன்.
பத்துக்கு தான் மதிச்சிய. நீ கேட்கும்போது ஃபர்ஸ்ட் கேள்வி என்ன கேள்வி கேள்விய கேட்டிய?
பதினொன்று பத்துக்கு கேட்டேன்.
பத்துக்கே கேட்டிய, தரமாட்டேன்.
பதினொன்று கேட்டு.
பதினொன்னு தீர்ந்துட்டு. சரிங்க சரிங்க. இந்த ஆடு முதல்ல நம்ம எத்தனை மாசத்துல எடுக்க முடியும்?
அது ஒரு ஆறு மாசம் ஆகும்.
ஆறு மாசத்துல எடுத்துடலாம். குட்டி போட்டாலே நம்ம எடுத்துடலாம் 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 எடுத்துடலாம்.
நேரத்தில்
எதனால கன்னி ஆடு விரும்பி வாங்குறீங்க?
எனக்கு ராசி அதனால வாங்கி
வீட்டுல எத்தனை ஆடு கிடக்கு?
இது ஒரு நாலஞ்சு கிடக்கு.
நாலஞ்சு கிடக்கு. சரிங்க சரிங்க, ஓகேங்க. இப்போ புதுசா ஆடு வளர்க்க போறாங்கன்னா இது இளஞ்சன ஆடு வாங்குறது நல்லதா இல்ல குட்டி ஆடு வாங்குறது நல்லதா?
குட்டியாடு வாங்குறது நல்லதுதான்.
ஆ,
குட்டியாடு விலை கூடணும்னா இளஞ்சனே வாங்குது குறையும்.
இது இளஞ்சனா விலை குறைய வரும்ண்ணே. இது ரெண்டு குட்டியா இருந்தா என்ன விலை வரும்யா?
ஏன்னா
இது குட்டியா இருந்தா என்ன விலை வரும் இந்த ஆடு?
குட்டியா இருந்தாச்சும் இருபது ரூபா இருபத்தி ரெண்டு ரூபா வரும்.
இருபத்தி ரெண்டு ரூபா வரும்ண்ணே. பாதிக்கு டபுள் ஆயிரும். சந்தையில ஒரு டாப்பான கடை வாங்கியிருக்கீங்க. ஐயா எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
கிருஷ்ணாபுரம்.
கிருஷ்ணாபுரத்துல இருந்து வந்து வந்திருக்கீங்க. நாங்க மேலத்துல இருக்கீங்க. கிருஷ்ணாபுரத்துல இருந்து வந்திருக்கீங்க.
ஆமா,
சரிங்க சரிங்க. கிடா பல்லு எப்படிங்கய்யா?
நாலு பல்லு.
கிடா நாலு பல்லு. என்ன பர்பஸ்க்காண்டி வாங்கிட்டு போறீங்கய்யா?
கோயிலுக்கு.
கோயில் ஃபங்க்ஷனுக்காண்டி வாங்கிட்டு போறேன். கோயில் ஃபங்க்ஷன் எப்போங்கய்யா?
அடுத்த அடுத்த புதன்கிழமை மணிக்கு கொண்டு.
அடுத்த புதன்கிழமை. இப்பவே வாங்கியாச்சு.
ஆமா ஆமா, ஒரு வாரம் வீட்டை வளர்த்து கொண்டு.
எதனால இப்பவே வாங்கியாச்சு? அடுத்த வாரம் வாங்கிருக்கலாமே. வீட்டுல வளர்க்கணும், அதுக்காண்டி வாங்கிருக்கீங்க.
ஆமா,
சரி, எத்தனை கடை பாத்திருப்பிய?
அது ஒரு பத்து கிடாய் பார்த்தோம், அதுதான் பிடிக்கும்.
இதான் பிடிச்சிட்டு வாங்கியாச்சு. என்ன விலை சொன்னாங்க ஃபர்ஸ்ட்?
ஃபர்ஸ்ட் இருபத்தி ஏழு ரூபா சொன்னாங்க.
இருபத்தேழு ரூபா சொன்னாங்க. நீங்க ஃபர்ஸ்ட் என்ன கேள்வி கேட்டீங்க? என்ன விலை கேட்டீங்க ஃபர்ஸ்ட்?
நாங்க ஃபர்ஸ்ட் பதினேழு ரூபாய் கேட்டோம்.
பதினேழு ரூபாய் கேட்டிய. அதுக்கப்புறம் இப்படி கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சி எவ்வளவு முடிச்சிய?
அந்த கடை இருபத்தி ரெண்டு.
இருபத்தி ரெண்டு. அதுக்கு மேல குறைக்க முடியலையோ?
அதுக்கு
குறைக்க முடியாண்டாங்கண்ணா. சரிண்ணா, நல்லா சூப்பர் கடை, கொடியாடு கடை. கொடியாடு கடை தான் வாங்கிங்க.
ஆமா, கொடியாடு.
சுத்த கருப்பு வாங்க முடியல.
ஆ, சிக்கன் இது வந்து கொடியாடு கடை.
சூப்பர் கிடா ஒன்று, நாட்டு கிடா ஒன்று வாங்கிட்டு போறீங்க.
ஆ ஆ பல்லு வந்து போடல, பல்லு போடல, பல்லு.
கிடா பல்லு எப்படிண்ணே? ஆனா கிடா பல்லு எப்படிண்ணே? பல்லே போடல, இளம் கிடா. என்ன பர்பஸ்க்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
ஆமா, இளங்கடா. இது கொடை கொடை விழாவுக்கு கண்டியா.
கொடை விழாக்காண்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமா,
சரி ஓகேண்ணே. என்ன விலை சொன்னாவ என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
அவன் பதினஞ்சு ரூபா சொன்னாப்ல, பன்னெண்டு ரூபாய்க்கு வாங்கிட்டு போறான்.
பதினஞ்சு ரூபா சொன்னாங்க. பன்னெண்டு ரூபாய்க்கு வாங்கிருக்கியா? பன்னெண்டு ரூபாங்கிறது கூடுதலா கம்மியாண்ணே?
இன்னைக்கு ரேட்டு சந்தை நிலவரத்துக்கு இன்னைக்கு கரெக்டான ரேட்டு.
கரெக்டான ரேட்டு, கூடுதல் இல்ல கம்மி இல்ல.
ஆமா, ஒரு ஆ மலையாளமேடு.
எந்த ஊர் போகுது அண்ணாச்சி? எந்த ஊர் போகுது? மலையாளம். சரி சரி ஓகே. இருபத்தி மூணு சுத்தமான கருப்பு கடை வாங்கிட்டு போறீங்க. ஆனா எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
சேர்மாதேவியா?
ஏர்வாடில இருந்து வரீங்க. என்ன பர்பஸ்க்கு அந்த கடை வாங்கிட்டு போறீங்கண்ணே?
பரணைக்கியா?
ஆ, சொடலைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க.
பரணைக்கு சிவனபுரி சுடலைக்கு. ஆமா,
சரி ஓகேண்ணே ஓகேண்ணே. எத்தனை கடை பாத்துருப்பீங்க கருப்பு கடை?
இருபது கிலோ இருக்குயா?
என்ன
இருபது கிலோ இருக்கும். இருபது கிலோ இருபது ஒரு ஒரு ஏழு ஏழாயிரம் கிலோ முடிஞ்சிச்சு.
இல்லண்ணா எத்தனை கடை பாத்துருப்பீங்க? ஏழா கடை தான். இந்த கடை உங்களுக்கு பிடிக்க காரணம் என்னண்ணே?
இது நல்லா இருக்கும் பார்த்தா மாடை கொம்பு.
ஓ, மாடை கொம்பு நல்லா இருக்கு பாக்கணும் வாங்கியாச்சு. சரிண்ணா, என்ன விலை சொன்னாங்கண்ணா ஃபர்ஸ்ட்?
இருபது ரூபா சொன்னாயா?
இருபது ரூபா சொன்னாங்க.
ஆமா, ஒரு மூ மூணு ரூபா குறைச்சாச்சு.
எவ்வளவு குறைச்சிருக்கீங்க? மூணு பதினேழு ரூபா. ஃபர்ஸ்ட் என்ன விலை நீங்க கேட்டீங்க?
அவன் நாங்க கேட்டது கூட ஆற வச்சா கேட்டாச்சு.
ஓ ஓகே ஓகே ஓகே. உயிரோட எவ்வளோண்ணா இருக்கும்?
ஒரு பத்தொன்பது கிலோ இருக்கும்ல.
பத்தொன்பது கிலோ இருக்கும்.
ஆமா
சரி, இந்த கடை உங்களுக்கு இது நீங்க தான் வாங்குறீங்களா?
ஆமா, இது கருப்பனுக்கு.
கருப்பனு கருப்பசாமி கருப்பனுக்கு.
கருப்பசாமிக்கா? இது பல்லு எப்படி?
இது பல்லு பல்ல பாருங்கண்ணே, பல்ல பாருங்க
பல்லு பல்லு காட்டுங்க, பல்ல காட்டுங்க பாப்போம். பல்லு காட்டுங்கண்ணே. இல்ல வாங்க. என்ன விலை சொன்னா என்ன விலை முடிச்சிருக்கேனே இது? அண்ணா பதினஞ்சு ரூபா சொன்னா எவ்வளவு முடிச்சிருக்கேன்?
மாமா, ரேட்டை சொல்லு மாமா.
பன்னெண்டு ஐநூறு முடிச்சிருக்கேன். சரி ஓகே. என்ன விலைக்கு இந்த கிடா முடிஞ்சுனே?
இது ஒரு பதினாறு ஐநூறுக்கு முடிஞ்சு.
பதினாறு ஐநூறு முடிஞ்சிருக்கு. செவ செங்கடாவே கிடைக்க ரொம்ப ரேர் தான், கம்மியா தான் வந்திருக்கும்.
ஆனா ரேட்டு எல்லாம் அதிகமாக தான் சொல்லுதாங்க.
அதிகமா சொல்றாங்க.
ஆமா.
ஜம்முன்னு வாங்கி வச்சுனேன்.
ஆமாய்யா, இது சேர்மதி.
எந்த ஊர் போகுதுண்ணே? சேரமாதே போகுது. கோயில் கொடைக்கு தான் போகுது.
ஆமா.
சரி ஓகேண்ணா. கருப்பு குட்டி ஒண்ணு வாங்கிட்டு போறீங்க ஜம்முன்னு. என்ன விலைக்கு வாங்கிட்டு போறீங்க ஐயா?
ஒன்பது ரூபா.
ஒன்பது ரூபா. குட்டி ரொம்ப விலை அதிகமா தெரியுது.
ஆமா,
ஏழு ரூபாய்க்கு தான் கவனம், ஒன்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு போறீங்கன்னா
அவன் காணாதுதான், எட்டு ரூபாய் தர மாட்டேங்கான்.
எட்டு ரூபாய் கூட தர மாட்டேங்காங்களோ? நீ எவ்வளவு கேட்டிய ஃபர்ஸ்ட் வந்தோடனே? எவ்வளவு மதிச்சு அந்த குட்டிய? ஐயா
ஒரு வியாபாரம் தான் வாங்கினாரு, அவன் எட்டு கேட்டாரு.
எட்டு கேட்டாங்க, எட்டு கொடுக்க மாட்டேட்டா ஒன்பது ரூபாய்க்கு தான் வாங்கிட்டு போறீங்க. விலை ரொம்ப ரொம்ப கூடுதல். சரிங்க சரிங்க சரிங்க. எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
தச்சநல்லூர்.
தச்சநல்லூர்ல இருந்து வரீங்க. மொத்தம் எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்க?
ரெண்டு குட்டி.
ரெண்டு குட்டி வாங்கினா. ரெண்டு குட்டி நல்லா வளர்ப்புக்கு ஏத்தால உள்ள குட்டி. எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் பிரதர்?
ஆறு மாசம்.
ஆறு மாசம் குட்டியா இருக்கும். என்ன விலை சொன்னாவா என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
பதினாலு சொன்னாங்க, பதினஞ்சு.
பதினஞ்சு முடிச்சு. பதினாலு சொன்னாவா எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
பதிமூணு.
பதிமூணு. ஆயிரம் தான் குறைக்க முடியாது, குறை குறைக்க முடியாண்டாங்கண்ணே. பொட்டுனால கொஞ்சம் விலை கூடுதல் அப்படிதானே?
ஆமாம், நாங்கள் ஒரு வருஷம்.
எத்தனை மாசம் வளர்ப்பிய? ஒரு வருஷம் வளர்ப்பிய. பக்ரீத்தை கணக்கு பண்ணி வளர்ப்பியா, நார்மலா வளர்ப்பியா?
பக்கெட்டு.
பக்ரீத்துக்காண்டி தான் வளர்ப்பிய. என்னென்ன இறலாம் கொடுப்பிய தீவனங்கள்?
சோளநாத்து,
வேற
அகத்திக்கீரை.
அகத்திக்கீரை, தவிடு புண்ணா.
மேல நத்தம்ண்ணே.
சரி, எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்க மொத்தம்?
ரெண்டு குட்டி வாங்கியிருக்கேன்.
ரெண்டு குட்டி வாங்கியிருக்கேன்.
ஆமாம், நாட்டு குட்டிண்ணே.
ரெண்டுமே செம்பரி குட்டி, நம்ம நாட்டு குட்டி அப்படிதானே? இது சுத்த செவலை வாங்கியிருக்கேனே.
சுத்த செவலை.
சுத்த செவலை என்ன காரணத்துக்காண்டி வாங்கியிருக்கேன்?
சுத்த செவலை வளர்த்தோம்னா கோயில் கொடைக்கு நல்ல ஆ நல்ல விலைக்கு போகும்.
நல்ல விலை கொடுக்கலாம், நல்ல விலை கொடுக்கலாம் வாங்கியிருக்கேன். ரெண்டு ரெண்டு மாதிரி என்ன விலை சொன்னாலும் என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இது பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னாங்க ரெண்டும்.
சரி,
நம்ம பேசி அடிச்சு பேசி இறக்கி ஃபர்ஸ்ட்டு நம்ம கேட்டது வந்து ஒன்பது கேட்டோம், அவர் வரல.
ஃபர்ஸ்ட் என்ன விலை கேட்டீங்க நீங்க? ஒன்பது கேட்டிய. சரி,
கடைசியில் ஒன்பதாயிரத்தி ஐநூறு கொடுத்து இன்னும் விடலை, ஒரு நூறுரூவா எக்ஸ்ட்ரா கொடுத்தாச்சு.
ஆ ஆ எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கு, கொடுத்து வாங்கியாச்சு.
கொடுத்தா அவன் வாங்கிட்டான் ஒன்பதாயிரத்தி அறநூறுவா.
அறநூறு. எத்தனை மாசம் வளர்ப்பீனே?
இது என்ன ஒரு ஒரு வருஷம்.
ஒரு வருஷம் வளர்ப்பிய. என்னென்ன இற கொடுப்பிய?
ஆமாம், நம்ம அந்த யூடியூப் சேனலை பார்த்து இந்த கோதுமை, இந்த இது சோளம், மக்காச்சோளம் பொடி அதெல்லாம் ஆ கிருமி மருந்து அப்பப்போ கொடுப்போம்.
சோளம் இந்த மாதிரி கிருமி குடிக்கல எப்படி? அப்பப்போ கொடுக்க.
ஆமாம், லாபம் இருக்கும்.
இந்த லாபம் இருக்கானே? லாபம் இருக்கு. ஒரு செங்குட்டா ஒரு கராப்போர் கிட்டா அப்படிதானே?
ஒரு கருவாப்புற கூட
கராப்போர் கிட்டா வாங்கிட்டு போறீங்க. கிட்டா என்ன பர்பஸ் என்ன வாங்கிட்டு போறீங்க?
முப்பது ரூபா.
முப்பது ரூபா. என்ன எதுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
இது வழக்க தான் வாங்கிட்டு போகுது.
வழக்க தான் வாங்கிட்டு போறீங்க. வளர்ப்பு தான் இது, வளர்ப்புக்காண்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆ, வழக்கு வளர்ப்பு தான் வாங்கிட்டு.
இது எத்தனை பல்லுங்க? இது எத்தனை பல்லு?
இது ரெண்டு பல்லு, அது நாலு பல்லு.
அது நாலு பல்லு. ஆட்டுக்கு தான் போட வாங்கிட்டு போறீங்க. இது எப்படி ஆடு கொஞ்சம் கட்டையில இருக்குது, என்ன என்ன கணக்குல வாங்கிருக்கீங்க?
நம்ம மாடு வேறு வாங்கி போட்டால் வளர்ந்துருக்கலாம்.
வளர்ந்து விடுதல் வாங்கி வச்சுனேன்.
வளர்ந்துக்கிட்ட ஆட்டுக்காக வாங்கிட்டு ஆட்டுக்காக வாங்கி.
ஆட்டு காட்டு வாங்கிருக்கேன். வியாபாரி என்ன வேலை சொன்னாங்க ரெண்டும்?
அண்ணா
வியாபாரி வியாபாரி வந்து நாற்பது ரூபா சொன்னாவா.
நாற்பது ரூபா சொன்னா நீங்க எவ்வளவு மதிச்சிய ஃபர்ஸ்ட்?
நான் வந்து இருபத்தஞ்சுக்கு மதிச்சு கடையில் முப்பது ரூபா வாங்கிட்டு போறேன்.
முப்பது ரூபா, முப்பது இருபத்தஞ்சா கேட்டீங்களோ?
இருபத்தஞ்சி காலி
கேட்டே அதுக்கப்புறம் முப்பது ரூபா முடிச்சாச்சு.
முப்பது ரூபா முடிக்கும்.
எந்த ஊர் போதுங்கய்யா?
கோபாலசமுத்திரம்.
கோபாலசமுத்திரம். கொடியாடு வாங்கிட்டு போறீங்க, என்ன விலைன்னு வாங்கிட்டு போறீங்க?
பதினாலாயிரம்.
பதினாலாயிரம். என்ன என்ன பர்பஸ் வாங்கிட்டு போறீங்க? வளர்ப்புக்கா இப்படி?
கொடை கொடைக்கு பொய்க்காடு சாமி கொடை.
கொடைக்கு, ஒய்க்காட்டு சாமி கொடைக்கு. சரி, என்னைக்கு கொடை?
ஆமாம், வார வெள்ளி கால் நேரத்தி அடுத்த வெள்ளி கொடை.
அதுக்கு இப்பமே வாங்கி வச்சதுனால
மாதிரி கிடைக்கணும்ல, திண்டாடணும் மாதிரி. வீட்டில் கொடையெல்லாம் வீட்டில் சொல்லி பார்ப்போம்.
அதுக்காண்டி சோழி பார்ப்போம், அதனால வாங்கி வச்சுனேன்.
இதை திரும்ப முடியல
எந்த ஊர் நமக்கு?
அவனா பெரிய.
சரிங்க சரி, நல்லா சூப்பர் குட்டி, நல்ல நல்ல கொடியாட்டு மாதிரி நல்ல கரும் கரும்பொருள் வாங்கிருக்கேன் அப்படித்தானே? சரிங்க. ஒரு செங்குட்டி ஒன்று வாங்கிட்டு போறீங்க, எத்தனை நாள் குட்டியா இருக்கணும் அந்த குட்டி?
ஆ, இது ஒரு ஒரு வாரம் இருக்கும்.
ஒரு வார குட்டியா இருக்கும்.
ஆமாம்.
சரி சரி. தொப்புள் கொடி இருக்குண்ணே?
ஆ இருக்கு.
தொப்புள் கொடி இன்னும் உழல.
இல்லை இல்லை,
சரி ஓகேண்ணா ஓகேண்ணா. என்ன விலை சொன்னா என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
ஆயிரம் ரூபா சொன்னார், நான் ஐநூறுரூவாய்க்கு வாங்கிட்டு வரேன்.
சரி, ஐநூறு ரூபாய்க்கு அடிச்சு பேசிட்டேன்னா ஐநூறு ரூபா ரொம்ப குறைச்சு வாங்கிட்டே உங்களுக்குண்ணே.
இல்லை, நான் சந்தை பூரா அலைஞ்சேன், ஏழு மணிலேருந்து அலைஞ்சிருக்கேன்.
ஏழு மணில இருந்து அலைஞ்சு இந்த குட்டி வாங்கிட்டியே.
ஆமாம்,
சரி, எத்தனை மாசம் பால் கொடுக்க வேண்டியது இருக்கும்?
ஒரு ஒன்றரை மாதம்.
ஒன்றரை மாசம் கொடுக்க வேண்டியது இருக்கும். எதனால சின்ன குட்டி வாங்கிட்டு போறீங்க? எல்லாம் பெரிய குட்டி தான் வாங்க, சின்ன குட்டி வாங்கினீங்க காரணம்?
பெரிய குட்டிக்கு தான் வந்தேன்.
ஆ,
பெரிய குட்டி ஆறு ரூபா ஏழு ரூபான்னாங்க.
ஆறு ரூபா ஏழு ரூபா. செங்குட்டினால விலை கூடுதல் இல்ல, அதுல இந்த குட்டி வாங்கியாச்சு.
ஆமாம்.
இது கோயிலுக்காண்டி வளர்க்கீங்களா இல்ல
இல்லை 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 இல்லை, நாங்கள் வந்து வளர்த்து விட்டுறது.
வளர்த்து விற்கிற? எத்தனை மாசம் கரெக்டா வளர்ப்பிய?
வளர்க்குறது நாங்கள் ஒரு வருஷமும் வளர்ப்போம், எட்டு மாசமும் வளர்ப்போம்.
ஆ, எட்டு மாசம் வளர்ப்பிய. அப்போ வளர்த்த வளர்க்கறத பொறுத்து தான்.
வளர்ப்பை பொறுத்து.
சரி ஓகே. ஆனா இப்போ சின்ன குட்டி வாங்கி வளர்த்தாலே பால் செலவு ரொம்ப ஆகுமே, அப்ப நீங்க என்ன செய்வீங்க?
நாங்கள் வந்து இந்த அன்னப்பால்னு சொல்லுவாங்க, ஒரு ட்ரிப்பு அன்னப்பால் கொடுப்போம், ஒரு ட்ரிப்பு பால் குடிப்போம்.
ஆ சரி. அன்னப்பால்னா என்னது?
அன்னப்பால்னா அந்த சோறுல கஞ்சி இருக்க தண்ணி நிறைய வச்சிருப்போம், அதை கலக்கி கொடுப்போம்.
ஓ, அதை கலக்கி கொடுக்குது, அதனால செலவு மிச்சம் இங்க.
செலவு மிச்சம்னு சொல்ல முடியாது.
ஆ,
ஆனா நாங்க அன்னப்பால் குடிக்கிறனால கூட தண்ணி வச்சு விடுவோம்.
தண்ணி.
ஆமா.
சரி ஓகே.
அப்புறம் கேப்ப கேப்பை கொடுப்போம்.
கேப்ப கொடுப்பிய.
ஆமா.
எல்லாம் செமிக்குமா எப்பவுமே கொடுத்தா?
ஆ கேப்பனா தண்ணியை இலக்கமா கொடுக்கணும்.
இலக்கமா கொடுக்கணும். இல்ல செமிக்கலைன்னா கழிச்சல் ஒன்றும் குட்டி ஏதாவது இறப்புக்கு வாய்ப்பு இருக்கு, அதான் கேட்கிறேன்.
ஆமா ஆமா. நாங்க வந்து வீட்டுக்குள்ளேயே தான் போட்டு வளர்ப்போம்.
வீட்டுக்குள்ளே போட்டு தான் வளர்ப்பேன், மண்ணுது கூட மாட்டேங்க.
ஆமா, மண்ணு இதுக்கெல்லாம் விட மாட்டோம்.
அதனால ஒண்ணும் செய்யாது.
அதனால எல்லாம் கொட்டி மண்ணு திங்க விடாது.
என்னென்ன பிரச்சனை வரும் இளங்குட்டி வளர்க்குறது? மண்ணுது கூட வேற என்ன செய்யக்கூடாது?
மண்ணை தின்னாலே அது என்ன மருந்து கொடுத்தாலும் கட்டுப்படுத்தாது.
கட்டுப்படுத்த முடியாது. வேற என்ன பிரச்சனை வரும்ண்ணே?
நம்மளை பொறுத்தளவுல மண்ணு திங்க தான் பிரச்சனை, வேற இப்போதைக்கு தெரியல.
வேற ஒரு பிரச்சனையும் இல்லை. சரி ஓகேண்ணே. கிடாமரியா பொம்மரியா?
ஆ கிடாமரி தான்.
கிடாமரி எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்?
இது ஒன்றரை மாதம்.
ஒன்றரை மாசம் குட்டி. புல்லு கடிக்குமா எப்படி?
ஆ புல் கடி கடிக்கும்.
புல்லாம் கடிக்கும். என்ன விலை சொல்லுது? என்ன விலை கொடுப்பிய?
ஆ ரெண்டரை சொல்லுது.
ஆ சரி, எவ்வளோ கொடுப்பிய?
ரெண்டு ரூபா கொடுத்துடலாம்.
ரெண்டு ரூபா கொடுத்துட வேண்டியதான். எவ்வளவு கேள்வி இருக்கு?
கேள்வி ஆயிரத்தி ஐநூறுல.
ஆயிரத்தி ஐநூறு. சூப்பர். ஒரு குட்டி ஆடு அப்படிதானே?
ஆமா, பல்லு சேர்ந்துட்டேன்.
ஆடு பல்லு எப்படிண்ணே? பல்லு சேர்ந்த ஆடு தானே? ஆனா ஒரு குட்டி தான் இருக்குண்ணே.
ஒரு ஊட்டி தான்.
ஒரு குட்டி தான் இருக்குண்ணே. கிடாமரியா பொம்மரியாண்ணே?
தாமரை
கிடாமரி. என்ன விலை சொன்னா என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
பதிமூணு ரூபா சொன்னா பன்னெண்டு ரூபா வேணும்.
பன்னெண்டு ரூபான்னு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா,
சரி, நம்ம அந்த பன்னெண்டாயிரத்து எத்தனை மாசம் நம்ம எடுக்க முடியும்ண்ணே?
அதெல்லாம் எடுக்க எடுக்கும் ஒரு ஒரு வருஷம் ஆகும்.
ஒரு வருஷம் ஆயிரும்ண்ணே.
பிறகு.
சரி ஓகேண்ணா.
ஜம்முன்னு மூணு குட்டி வாங்கிட்டு போறீங்க. மூணு கிடாமரியா பொம்மரியா?
மூணு பொம்மை, ரெண்டு பொம்மை ஒரு கடை.
எது இது ரெண்டு பொம்மரியா?
ஆமா,
ரெண்டு பொம்மரி அது இருக்குட்டானே. ஆனா குட்டிகள் கொஞ்சம் சுமாரா தான் இருக்குண்ணே, அந்த அளவு முடி பத்தி பேல இருக்கு.
ஆ குட்டி சுமாரா தான் இருக்கு.
ஆஹ் விலை ரொம்பண்ணே.
ஆனா விலை ரொம்பயா. ஆ மூணு அதான் ஏழு எட்டு எட்டு ஒன்பதாயிரம் கிட்ட வந்து.
மூணு எவ்வளோ? ரொம்ப மூவாயிரம் ஆயிட்டுண்ணே.
ஆ
குட்டி மூவாயிரத்துக்கு காணாத, ரெண்டாயிரத்தி ஐநூறு தான் காணும். ரொம்பலாம் இதா இருக்குண்ணா, நரங்கி பேலா இருக்கு. விலை கொடுத்து ஏன் கூட கொடுத்து வாங்கிட்டே?
விலை ரொம்ப சொல்லுதான், விலை ரொம்ப சொல்லுதான்.
கொஞ்சம் பார்த்து நல்ல குட்டியா பார்த்து வாங்கிருக்க வேண்டியதுதானே ஐயா?
சூட்டா இருக்கு.
ஒரு கன்னியாட்டு குட்டி வாங்கிட்டு போறீங்க. எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
நம்ம மேலப்பாளையம் தானே, லோக்கல் தான்.
மேலப்பாளையம் தான்.
ஆமா, என்ன வளர்ப்புக்கு தானே வாங்கிட்டு போறோம்.
சரி, வளர்ப்புக்காண்டி வாங்கிட்டு போறீங்க.
பிள்ளைகள் ஆசைப்படுதுன்னு சொல்லி வந்தோம்.
வளர்ப்பு தான். ஓ சரி சரி சரி. சின்ன பிள்ளைல ஆசைப்பட்டு வாங்க வந்தீங்க, வாங்கிட்டு போறீங்க.
ஏன்னா ஆமா, அதனால வாங்கிட்டு போறோம்.
என்ன விலை சொன்னா என்ன விலை முடிச்சிருக்கீங்க?
இது வந்து மூன்றரை சொல்லி மூன்றரை தான் முடிச்சிருக்காப்ல. ஏன்னா ரேட்டு நீ கொஞ்சம் ஹெவியா தான் இருக்கு.
ஹெவியா தான் இருக்கு. மூன்றரை தான் முடிச்சிருக்கீங்க.
நம்ம யாரும் குறைக்க மாட்டிருக்காங்க. நானும் நிறைய பார்த்துட்டேன்.
ஆ
சரி, ஒரு ஆள் மட்டும் அவங்கள்ட்ட நமக்கும் பிடிச்சிக்கிட்டு, ஆமா, அதனால சரி பிள்ளைகளும் ஆமா நான் கூடயே வருது.
பிடிச்சிக்கிட்டோன்னே வாங்கிட்டேன்னா நல்லா பாசமா இருக்குன்னா குட்டி இப்பவுமே கூடவே வருது.
வேற இப்பவுமே வர ஆரம்பிச்சிருச்சு.
வர ஆரம்பிச்சு. வீட்டுல குட்டி கிடக்கா எப்படி?
வீட்டுல இல்லை, நான் குட்டி இல்லை. ஏற்கனவே வளர்த்துருந்தோம், அதெல்லாம் வித்தாச்சு. இப்போ ரெண்டாவது புதுசா வாங்கியிருக்கோம்.
ம் ஓகே, வாங்கியிருக்கேன். சரி ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா.
இந்த அறக்கவே கிடையாது.
அந்த நல்லா ஹைட்டான சூப்பர் ஆடு ஒன்று வாங்கிட்டு போறீங்க. ஜம்முன்னு இருக்கு. ஆடு பல்லு எப்படிங்கய்யா? ஆடு பல்லு எப்படி?
பல்லு பல்லு நமக்கு
பல்லுலாம் பார்க்கல. சரி, வளர்ப்புக்காண்டி தான் வாங்கிட்டு போறீங்க.
இது வயல இது கறிக்கு தான்.
கறிக்கு தான் வாங்கிட்டு போறீங்களோ?
ஆடு ஆடு தான்.
என்னென்ன எவ்வளவு என்ன விலைக்கு வாங்கிட்டு போறீங்க?
பதினோரு ரூபா.
பதினோரு ரூபா கரையத்து வாங்கிட்டு போறீங்க. ஆனா கருப்புட்டி வேணும் வாங்கிட்டு போறீங்க.
ஆமா,
எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்?
இது ஒரு நாலு மாசம் அஞ்சு மாசம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
புல்லு கடிக்குமா எப்படி? நாலு மாசம் அஞ்சு மாசத்துக்கு நெருங்கி போய் கிடக்குறேன்.
ஆமா,
என்ன விலை தராம என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
அவன் மூணாயிரம் ரூபாய் சொன்னான்.
ஆ நீங்க எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
நான் மூணு ரூபாய் முடிச்சேன்.
மூணு ரூபா முடிச்சு. கிடாமரியா பொம்மரியா?
கிடாமரி.
கிடாமரி. வளர்ப்புக்கு ஏத்தாலும் எத்தனை மாசம் வளர்ப்பிய?
அது ஒரு ஒரு வருஷம் ஆகும்.
ஒரு வருஷம் வளர்ப்பிய. உங்க உங்க கோயிலுக்காண்டி வளர்க்கல இல்ல நார்மலா வளர்க்கலாம்?
இல்ல இல்ல, நார்மலா தான்.
நார்மலா வந்து வித்துற வேண்டிதான். சரிங்க சரி.
செலவுக்கு வேணுங்களா?
செலவுக்கு தான்.
ஆமா, நம்ம வயசு காலத்துல எதுக்காவது வாங்கி வளர்த்து வித்து செலவுக்கு அவசரத்துக்கு வச்சுக்குவோம்ல.
சரி சரி. செலவு நம்ம செலவுக்கு ஆகிக்கிறோம்னா அவசரம் வித்துக்கலாம்.
அவசர அவசரத்துக்கு வச்சுக்கலாம்ல.
சரிங்க சரிங்க. ஜம்முன்னு வாங்கிட்டு போறீங்க. ரெண்டு கிடாமரியா பொம்மரிங்களையா?
ஆமா, ரெண்டும் கிடாமரி.
ரெண்டுமே கிடாமரி. எத்தனை மாசம் குட்டியா இருக்குங்க அந்த குட்டி ரெண்டும்?
எது என்ன, இது ஒன்றரை மாதம் இருக்கும்.
சரி, இது ரெண்டு மாசம் இருக்கும்.
இது ரெண்டு மாதம். ஆமா, பால்லாம் கொடுக்க வேண்டியிருக்காது,
இது பால் கொடுக்க வேண்டியது இருக்குமா இருக்காதா? பால் புல்லு கடிக்கும். டேரக்டாவே புல்லு தான் கடிக்கும்.
புல்லு கடிக்கும்.
புல்லு கடிக்கும். என்ன விலை சொன்னாவா என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க ஐயா?
இது நாலாயிரத்தி முந்நூறுரூவா.
வாங்கினது.
ஆமா, இது ஆயிரத்தி நூறுரூவா.
சரி, ஆயிரத்தி நூறு ரூபா. எதனால இந்த மூவாயிரத்தி நூறு ரேட்டு கூடுதலுங்களா கம்மிங்களா?
மூவாயிரத்தி மூவாயிரத்தி நூறுரூவா. சரி, நல்ல வளர்ப்புள்ள மாதிரி பார்க்கக்கூடாது.
வளப்பெல்லாம் மாதிரி நம்ம கூட ரெண்டு ரூபா கொடுத்தாலும் வாங்கிட்டு போகணும்.
ஆமா, வாங்கி அது எத்தனை மாதம் சொல்ல முடியாதுல்ல.
எத்தனை மாசம் வளர்ப்பிய சொல்ல முடியாது. என்னென்ன இறை குடிக்கிய?
ஆ, அது நம்ம தோட்டத்துக்குள்ள இல்லை இறங்க புல்லு மேயறது.
இறை சும்மா மேயறதுதான். சரிங்க.